இப்போ இந்த முடக்குவாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்கும் இது ஒரு மனம் சார்ந்த நோய் அல்லது மனம் சார்ந்த பிரச்சனை. அது அர்த்தமுள்ள கவலையாக இருந்தாலும் அர்த்தமற்ற கவலையாக இருந்தாலும் கவலைப்படுறதுனால வந்து எதையாவது சாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வந்து சாதிக்க முடியாது. இந்த முடக்குவாதம் வரும்போது யூரிக் ஆசிட் வந்து அங்கங்கே வந்து மூட்டுகளில் வந்து படிய ஆரம்பிச்சிருது. இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டை வந்து அதிகமாக பயன்படுத்திட்டு வரும்போது மூட்டுகள் வந்து மடங்கி விரியறது வந்து பிரச்சனையாக இருக்குது. வலிகளுக்காக தொடர்ந்து மருந்துகளையோ அல்லது ஊசி போடக்கூடிய அந்த முறைகளையோ கடைபிடித்து வரும்போது கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. Health cafe Tamil channel பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடக்குவாதம். இந்த முடக்குவாதம் வந்துட்டு ஏன் வருது, அது வராமல் இருக்கணும்னா நாம் என்ன செஞ்சுக்கணும், அதே போல் வந்துருச்சுனாக்கா எளிய முறையில் வந்து நாம் எப்படி வந்துட்டு நம்மளை வந்து சீர் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் பாரம்பரிய மருத்துவர் ஆண்டனி. இப்போ இந்த முடக்குவாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்கும் இது ஒரு மனம் சார்ந்த நோய் அல்லது மனம் சார்ந்த பிரச்சனை. முடக்குவாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சின்ன குழந்தையில சின்ன ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய பிள்ளைங்கள்லேருந்து வயதானவர்கள் வரைக்கும் வந்துட்டு வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு பொதுவாகவே நாம் கேட்ட வரைக்கும் வந்துட்டு நிறைய கிளையண்ட்டுக்கு நம்ம மருத்துவம் பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு முதல்ல வந்து கடந்த கால வாழ்க்கையை பற்றி தான் முதல்ல கேட்போம். இப்போ அந்த மாதிரி கடந்த கால வாழ்க்கையை வந்துட்டு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கிட்டு சுற்றி வந்தாலும் அங்கே வந்து அதிகமான கவலை அப்படிங்கிற ஒரு பாயிண்டில் தான் நிற்கும் இந்த முடக்குவாதம் அப்படிங்கிறது. அப்போ வந்து அவங்களுக்கு எதிராக நிறையா வந்துட்டு காரியங்கள் வந்து குடும்பத்துக்கு உள்ளேயும் குடும்பத்துக்கு வெளியேயும் இருக்குது. இந்த யாரோ ஒருத்தர் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிக அதிகமான ஒரு தாக்கம், அந்த தாக்கம் தான் வந்து இந்த முடக்குவாதத்துக்கு வந்து மிக முக்கிய பிரச்சனையாக இருக்குது. சில நபர்கள் வந்துட்டு அந்த விஷயத்தை வந்து வெளியில் சொல்லிடுவாங்க, இவங்க எனக்கு இந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துகிறாங்க, அதனால வந்து மனசு ரொம்ப பாரமாக இருக்குது, அந்த மாதிரி வந்துட்டு ஒரு சிலர் மட்டும் சொல்லிடுவாங்க. ஆனால் பல மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கும் இந்த மாதிரி ஒரு தாக்கத்தை இந்த நபர் ஏற்படுத்துகிறாங்க, அதனால எனக்கு உடம்பு வந்து பலவீனமாகுது அப்படிங்கிறத சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படி சொல்லாமல் இருக்கிறதுனால வந்துட்டு மனசு முடங்கிடுது. அதன் பிறகு வந்து உடம்பு வந்து முடங்க ஆரம்பிக்குது. உடல் வந்து முடங்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் மனசு அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியல. நம்மக்கிட்ட மருத்துவத்துக்கு வரக்கூடிய நபர்களுக்கு வந்து முதல்ல வந்து நாம் இந்த மாதிரி வந்து கேட்டு அவங்களுக்கு ஆற்றுப்படுத்தல் பண்ணுறோம், கவுன்சிலிங். ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கும் அதுக்கு வந்து எப்படி வந்து நாம் தீர்வு காண முடியும், எது வந்து நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும், எது வந்து நம்முடைய வாழ்க்கையில் நடக்காது அப்படிங்கிறது. இப்போ விதியை வந்து மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் வெல்ல முடியுமே தவிர இயற்கையினுடைய அமைப்படி நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதன்படி தான் வந்து வாழ்க்கை வந்து நகரும். அதில் வந்து தெளிவாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இப்போ வந்து கடவுளாலே ஆகாது அப்படின்னா கூட நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நிச்சயமாக அதை நாம் வந்து அடைய முடியும் அப்படிங்கிறது தான் அதனுடைய கருத்து. இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அதிகமான கவலைக்கு ஆளாகிறோம் அப்படின்னாக்கும் அந்த கவலை வந்து அர்த்தமுள்ள கவலையா அல்லது அர்த்தமற்ற கவலையா அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம எடுத்துக்கணும். அது அர்த்தமுள்ள கவலையாக இருந்தாலும் அர்த்தமற்ற கவலையாக இருந்தாலும் கவலைப்படுறதுனால வந்து எதையாவது சாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வந்து சாதிக்க முடியாது. இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கும் அதை யார்கிட்ட சொன்னாக்கும் தீர்வு காண முடியும். அது வந்து பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனையா அல்லது மற்ற பிரச்சனையா அப்படிங்கிறத வந்து முதல்ல வந்து நாம் பார்க்கணும். அப்போ வந்து பொருளாதாரம் சார்ந்த அப்படின்னாக்கும் அதை எப்படி தீர்க்கலாம், அல்லது மற்ற பிரச்சனைனாக்கும் அதை வந்து எப்படி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறத வந்து முதல்ல வந்து இந்த பாதிப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து முதல்ல யோசிக்கணும். யோசிச்சுட்டு அந்த உரிய நபர் வழியாக வந்து அந்த பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு தான் வந்து முயற்சி எடுக்கணும். அதுக்காக வந்து அமைதியாக போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கும் அந்த முடக்குவாதம் வந்துடுது. இந்த முடக்குவாதம் வரும்போது யூரிக் ஆசிட் வந்து அங்கங்கே வந்து மூட்டுகளில் வந்து படிய ஆரம்பிச்சிருது. குறிப்பாக வந்து தோள் மூட்டுலையும், அதுக்கப்புறம் முழங்கை மூட்டுலையும், அதுக்கப்புறம் வந்து மணிக்கட்டு அந்த பகுதிகள்லையும், விரல் பகுதிகள்லையும் வருது. அதே போல் காலில் பார்த்தீங்க அப்படின்னா முழங்கால் மூட்டுலையும், அதுக்கப்புறம் பாதத்தில் உள்ள மூட்டுகள்லையும் வந்துட்டு கணுக்கால் பகுதிகளிலையும் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு வருது. இங்கே வந்து நீரும் கோர்க்க ஆரம்பிச்சிருது, வலி வந்து கடுமையாக வந்து வர ஆரம்பிச்சிருது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா உறைஞ்சி போயிடுது, ஃப்ரோசன் ஆயிடுது. இப்போ இந்த மாதிரியெல்லாம் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னாக்கும் அசைக்க முடியாத ஒரு நிலைக்கு வந்து ஆயிடுறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் அப்படின்றத ஒன்று வந்து அதிகமாக வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டை வந்து அதிகமாக பயன்படுத்திட்டு வரும்போது மூட்டுகள் வந்து மடங்கி விரியறது வந்து பிரச்சனையாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி வந்து நாம் அடுக்கடுக்கான பிரச்சனைகளை வந்துட்டு இந்த முடக்குவாதம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையினால் நாம் வந்து சந்திக்க வேண்டியிருக்கு. அதனால வந்து எப்போவுமே முதல்ல வந்துட்டு வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையை தான் நாம் வந்து எடுக்க வேண்டியிருக்கும். அது வந்து கவலையினால் நம்ம எதையும் சாதிக்க முடியாது அப்படிங்கிறத வந்து முதல்ல உணர ஆரம்பிக்கணும். உரிய தீர்வை காண ஆரம்பிக்கணும். உரிய தீர்வை காண முடியலை அப்படின்னாக்கும் இடம் விட்டு இடம் மாற வேண்டிய சூழல் வந்து ஒரு சிலருக்கு இருக்கும். ஏன்னா இப்போ வரக்கூடிய பேஷண்ட்டில் சில நபர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த குடும்ப தலைவன் அல்லது தலைவி இவங்க தான் பிரச்சனையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இடம் மாறி இருத்தல் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்குது. நமக்கு பிடிக்காத நபர்களோட பிடிக்காத இடத்துல இருக்கும்போது வந்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்து நிச்சயமாக முழுமையாக நமக்கு கிடைக்க அது ஒரு வாய்ப்பாக இருக்காது. அப்படிப்பட்ட நபர்கள் வந்து இடங்களை வந்து மாற்ற வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் வந்து மாற்றிக்கிறதுக்கான ஒரு முயற்சியை நாம் எடுத்தோம் அப்படின்னாக்கும் இந்த முடக்குவாதம் அப்படின்ற ஒரு பிரச்சனையில வந்து தீர்வு வந்து நம்ம கண்டுடலாம். தொடர்ந்து வரக்கூடாதுன்னா நாம் வந்துட்டு மனதை வந்து திடமாக வச்சுக்கணும். அதே போல் வந்துட்டு தொடக்க காலத்தில் வரக்கூடிய அந்த முடக்குவாதத்துக்கு வந்து வழக்கமாக பார்த்தீங்க அப்படின்னாக்கும் நீங்கள் வந்து சோம்பு எடுத்துக்கலாம், சீரகம் எடுத்துக்கலாம், அதே போல் வந்து மிளகு எடுத்துக்கலாம், அதே போல் வந்து முடக்கத்தான் கீரையை வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து எடுத்து தொடர்ந்து வந்து காலை மாலை நாம் வந்து ஒரு ஒரு லிட்டர் தண்ணியில் போட்டு அது வந்து ஒரு இரநூறு மில்லியாக வந்து அதை வற்ற வைத்து அதை வந்து தொடர்ந்து வந்து குடித்து கொண்டு வரும்போது இந்த தொடக்க காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு வந்து நாம் வந்து தீர்வு கண்டுடலாம். அதே போல் வந்து ஓராண்டு, இரண்டு ஆண்டுகள் அல்லது ஐந்து ஆண்டு, பத்தாண்டு, இருபது ஆண்டுகள் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அதற்கு வந்து பாரம்பரிய முறையிலான மருத்துவத்தை வந்து எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ மாற்று முறை மருந்துகளை வந்து மக்கள் எடுக்கிறாங்க. அந்த மாற்று முறை மருந்துகளையோ அல்லது இன்ஜெக்ஷன்ஸையோ எடுக்கும்போது வலிகளுக்கான மருந்துகளை தான் வந்து வழக்கமாக கொடுப்பாங்க. அந்த வலிகளுக்கான மருந்துகளை வந்து கொடுக்கும்போது கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுது. அப்போ வந்து என்னன்னாக்கும் வலிகளுக்காக தொடர்ந்து மருந்துகளையோ அல்லது ஊசி போடக்கூடிய அந்த முறைகளையோ கடைபிடித்து வரும்போது கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. நாமளே வந்து கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்லாம் அந்த மாதிரி பார்த்துருக்கோம். ஏன்னா மூட்டு வலிக்காக நாங்கள் வந்து எடுத்துக்கொண்ட தொடர் மருத்துவங்கள் தான் வந்து காரணமாக இருக்குதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து வலிக்குரிய மாத்திரைகளை எடுக்கும்போது அது கிட்னி ஃபெயிலியரை உண்டாக்கும். எனவே இதை வந்து கவனத்தில் வந்து எடுத்துக்கணும். பாரம்பரிய முறையிலான மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும்போது அது வந்து சிறப்பாக செயல்படும். இப்போ நம்மளெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதிகபட்சம் இருபது நாள் அதுக்காக மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கும் அந்த ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் வந்து கொடுக்குறோம். பாடிக்கு வந்து மசாஜஸ், மூலிகை ஆயில்களை வச்சு அதுக்கான மசாஜஸ் வந்து கொடுக்குறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தடங்கள் கொடுக்குறோம். அதே போல் கஷாயங்கள் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பத்து போட்டு விட்றோம். இந்த மாதிரியான எங்கே வந்து பாரம்பரிய மருத்துவத்தை நீங்கள் எடுக்க போனாலும் வந்துட்டு அங்கங்கே வந்துட்டு சில நல்ல காரியங்களை செய்து உங்களை வந்து விரைவாக வந்து குணமாக்குவார்கள். ஆகவே வந்து பாரம்பரிய மருத்துவத்தை வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக வந்துட்டு இந்த முடக்குவாதம் அப்படிங்கிறது தீராத பிரச்சனை அல்லது தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு பலர் சொல்கிறதாக வந்து மக்கள் சொல்கிறாங்க. அதனால் வந்து அதுக்காகலாம் வந்து கவலைப்பட தேவையில்லை. பல நடக்க முடியாத நபர்களை கூட நடக்க வைத்து அனுப்பி அனுப்பிய அனுபவங்கள் எங்களுக்கெல்லாம் உண்டு. ஆகவே ஆகையே வந்து முடக்குவாதம் அப்படிங்கிறது வந்து தீர்க்கப்பட முடியாத பிரச்சனை என்று நினைத்து கொண்டு வருந்த வேண்டாம். பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கோங்க, நிச்சயமாக சிறப்பாக வாழலாம். மேலும் இது போன்ற ஒரு நல்ல பதிவோடு உங்களை காண்கிறோம். அது வரைக்கும் வந்து Health Cafe Tamil சேனலை வந்து subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.